நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி மதுரையில் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. எங்கேனா நடு காட்டுக்குள்ளேயோ வனாந்தரத்துக்குள்ளேயோ எல்லாம் இல்லை, பிடிஆர் ஐயாவோட வீட்டுக்கு பக்கத்துலேயே மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்குது. சட்டம் ஒழுங்குன்னா என்னன்னு இவங்களுக்கு தெரியுமானே புரியல. கள்ளச்சாராயம் குடிச்சு நூறு பேர்த்துக்கு மேலே செத்துட்டு இருக்கிறாங்க. போன வாரம் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் வந்து வீட்டின் அருகாமையிலே வெட்டி கொலை செய்யப்படுறாரு. என்ன நடந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ள? இது அமைதி பூங்கான்னு பேர் வாங்கின தமிழ்நாடு இப்போ கொலைக்களமாக மாறிட்டு இருக்குது. யார் வேணாலும் யாரை வேணாலும் எங்கே வேணாலும் வச்சு வெட்டி சாய்ச்சிட்டு போயிட்டே இருக்காங்க அவங்க பாட்டுக்கு. அழகாக காவல்துறையோட செயல்பாடுகள் இருக்குது, நல்ல சட்ட ஒழுங்கு வந்து பாதுகாக்கப்பட்டிருக்குது. மகிழ்ச்சி, நடக்கட்டும். இது இப்படியே தொடர்ந்து போயிடாதல்ல, ஒரு நாள் எல்லாம் மாறும், அப்போ தெரியும். நல்லது. இப்போ நம்ம பெரியவர் இருக்கார்ல, பெருசு இருபத்தி மூணாம் புலிகேசி, அவரை பற்றி பேசணும். ஏன்னா அவர் வந்து அண்ணனை பற்றி, அண்ணனுக்காக, சீமான அண்ணனுக்காக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், சீமான அண்ணனை கண்டித்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே ஏற்பாடு பண்ணி நடத்தியிருக்காரு. எங்கே செய்தி எதுவுமே வரலன்னு பார்க்குறீங்களா? ரோட்லாம் வந்து போராடலீங்க, அவங்க வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நாலு பேர்த்து கூப்பிட்டு வச்சு அவங்களே ஒப்பாரி வச்சுக்கிட்டாங்க. இந்த இளவு வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் கட்டி பிடிச்சி அழுவாங்கல்ல, அது மாதிரி ஒரே நாலு பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சிட்டு ஒரே அழுகாச்சு. ஒரு ஒரு மணி நேரம் அழுதுருக்காருங்க. அது என்ன சாதாரணமாக எல்லாம் அழுவாங்க, இவர் வந்து மேடை போட்டு ஒளி வாங்கி வச்சு நல்லா ஒளிபெருக்கி வச்சு நல்லா சத்தமாக அழுதுருக்காரு. அந்த அழுகாட்சி பார்க்க பார்க்க கேட்க கேட்க நம்மளுக்கே மனசு ரொம்ப வருத்தப்படுது, கஷ்டப்படுது. ஏன்னா ஒரு பெரிய மனுஷனே ஒரு எழுபத்தி ரெண்டு வயதுக்கு மேலானவரை பிடிச்சி நம்ம இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்னு தோணுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறது? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுமாச்சே. முற்பகல் என்னென்னு அவங்க செஞ்சாங்கன்னு நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு பதறுது, அடிச்சுக்குது, நெஞ்சு நெஞ்சு அடிச்சுக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு கிடக்குறாங்க. அப்படி என்னப்பா பிரச்சனை அப்படின்னா, அவரோட தலைவர் அவரோட தலைவர் வந்து சீமானண்ணன் வந்து கேவலமான வார்த்தைகளாலையும் கொச்சையான வார்த்தைகளாலையும் தரக்குறைவான வார்த்தைகளாலையும் பேசிட்டாராமா. அப்படி என்னையா பேசினார் அப்படின்னு கேட்டால், அண்ணன் ஒன்றும் பேசல, அண்ணன் ஒரு பாட்டு இருக்குதுப்பா, அந்த பாட்டு இப்படிலாம் வருதுன்னு சொல்லி பாடி காட்டினார். அந்த பாட்டில் எல்லா பிரச்சனையும் வந்துருச்சுங்க. கிராதகன் வந்துருச்சு, சதிகாரன் வந்துருச்சு, இன்னொரு வார்த்தை வந்துருச்சு, அதை நம்ம சொல்ல வேண்டாம், அது அவை குறிப்பிலேருந்து எடுத்துருங்க, அது நமக்கு தேவையில்லை. இப்போ இதில் என்ன தப்பாக சொல்லிட்டாருன்னு எனக்கு புரியல. கிராதகன் அப்படின்னு என்ன? ஒரு கேவலமான மனநிலை உடையவன், சமூகத்துக்கு ஒத்து வராதவன், அதான கிராதகன். கிராதகன்னா அவர் என்ன இப்போ இவர் ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நம்ம இனமே அங்கே அழிக்கப்பட்டு இருந்துச்சு. பக்கத்து நாட்டில் நம்ம இனமே, தமிழ் இனமே வந்து மொத்தமாக தமிழ் பேசுகிறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்கள வந்து படுகொலை செஞ்சுட்டு கிடந்தாங்க. அப்போவெல்லாம் இங்கே வந்து கலைஞர் தொலைக்காட்சின்னு ஒரு தொலைக்காட்சி இருக்குதுங்க. அந்த தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா மானாட மயிலாட அப்படின்னு ஒரே ஆட்ட நிகழ்வுகள். இந்த தமிழ்நாட்டில் அந்த பக்கத்து நாட்டில் இருந்து தமிழர்கள் படக்கூடிய அவதைகள் அவலங்கள் எதுவுமே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தவே விடலைங்க. அந்த அளவுக்கு இருக்கும்போது போர் வந்து உச்சகட்டத்தை அடையுது. போர் உச்சகட்டத்தை அடையும் போது நம்ம அவரோட தலைவர் என்ன பண்ணுறாரு, டப்புன்னு ஒரு உண்ணாவிரதம் இருக்காருங்க. உண்ணாவிரதம்னாலும் உண்ணாவிரதம், மிகப்பெரிய உண்ணாவிரதம், சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. போரா போகிற நிறுத்தலைன்னா பயங்கரமான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி போட்டு பெரிய உண்ணாவிரதம். என்னன்னு பார்க்குறீங்களா? அவரோட மனைவி, அவரோட இணைவி, துணைவி, ஐயோ அதுலேயே குழப்பமுங்க. அப்புறம் ரெண்டு இந்த குளிரூட்டி போட்டு கட்டல் போட்டு நீட்டி படுத்துக்கிட்டாருங்க. எத்தனை மணிக்கு? ஒரு பதினோரு மணிக்கு. அப்புறம் பதினொன்றரை மணிக்கு என்ன ஆகி போச்சு, ஏ இப்போ அங்கெல்லாம் போரெல்லாம் நின்றுச்சுப்பா, எல்லா பிரச்சனையும் இல்லை, மக்கள் எல்லாமே மகிழ்ச்சி ஆகிட்டாங்க, ம போரெல்லாம் நின்று எல்லோரும் சந்தோஷமாக அவங்க வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு உண்ணாவிரதத்தை விட்டாருங்க. இந்த அரை மணி நேரம் படுத்துருக்கிறதுக்கு பேர் உண்ணாவிரதம். இந்த செயலையெல்லாம் செய்கிறவங்களை கிராதகன்னு சொல்லாம வேறு என்ன சொல்ல சொல்கிறீங்க? சரி, அந்த ஒரு வார்த்தையாச்சா. அடுத்த வார்த்தை சதிகாரன். சதிகாரன்னு என்ன? நம்ம வச்சு கழுத்து இருக்கிறது சதிகாரன். நம்மளையெல்லாம் என்ன சொல்லி இவங்க நம்மகிட்ட என்ன சொல்லி வாக்கு கேட்டு ஓட்டு வாங்கி முதலமைச்சரோ அல்லது அமைச்சர்களோ முதலமைச்சரானார் அவர். எதுக்கு ஆனாங்க? என்ன சொல்லி ஆனாங்க? தமிழ்நாட்டை வந்து நாங்கள் அப்படி மாற்றிடுவோம், இப்படி மாற்றிடுவோம், அதை பண்ணி போடுவோம், இதை பண்ணி போடுவோம் என்னெல்லாம் சொல்லி தானே முதலமைச்சர் ஆனாங்க. ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? தமிழே வாழ வைப்போம். எங்கே? எந்த இடத்துல? எந்த இடத்துல இப்போ வாழ வச்சுருக்கிறீங்க? இங்கே ஒரு இடம் சொல்லுங்க பார்க்கலாம். தமிழனுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் படித்தா வேலை இருக்கா? இல்லை. அடிப்படையில் அழிச்சு வச்சா தமிழ்நாட்டுக்குள்ள அரசு பள்ளிக்கூடம், தமிழ் வழியில் சொல்லிக் கொடுக்குற அரசு பள்ளிக்கூடம் எத்தனை இருக்குது, எத்தனை செயல்பட்டு இருக்குது, எத்தனை தரமானதாக இருக்குது? முடிஞ்சு வச்சா. அப்புறம் அரசு மருத்துவமனை எடுத்துங்க, தரமானதாக இருக்கா? உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் ஓடி போய் ஓடி போய் தனியார் மருத்துவமனையில் எடுத்துக்கிறீங்க, ஏன்? பயம். சரியா? அப்போ அதுவும் இல்லை. இன்னொன்று சதியிலேயே மிக கேவலமான சதி என்னென்னா, அங்கே இங்கே நம்ம தமிழ் இனம் வந்து கொல்லப்பட்டு அங்கே போர் முடிஞ்சிருச்சு. அதை அந்த வருத்தத்தில் மக்களெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் கொந்தளிச்சுக்கிட்டு அழுது புலம்பி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் எங்கே உட்காந்துருந்தார் தெரியுமா? டெல்லியில். எதுக்கு? இவர் பசங்களுக்கு அந்த அமைச்சர் பதவி வாங்குறதுக்காக டெல்லி போய் உட்காந்துட்டு இருந்து போட்டு அங்கே பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஏங்க பக்கத்து நாட்டில் தமிழ் இனமே கொன்றொழிக்கப்பட்டு போர் நிறுத்தம் வந்துருச்சு, ஆனால் அந்த சோகத்திலெல்லாம் இருக்கும்போது நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இது சரியா அப்படின்னு கேட்கும்போது சங்க காலத்தில் வந்து ஒரு தெருவில் பறை இசை கேட்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள வாத்தியம் கேட்குமா. இப்படி நக்கலாக பேசினவர் தான் அவரோட தலைவர். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறாரு, மழை விட்டாலும் தூவானம் விடாது அப்படின்னு அப்படியே பயங்கரமாக தமிழால் வாழ்ந்தவர்கள், தமிழை வாழ வைத்தவர்கள் அல்ல, இவர்களெல்லாம் தமிழால் வாழ்ந்தவர்கள். அந்த அளவுக்கு கேவலமான நடத்தைகளெல்லாம் பண்ணி முடிச்சு போட்டு இப்போ அதை சொல்லாத இதை சொல்லாத, அதை சொன்னால் எனக்கு அழுகாட்சி வருது, இதை சொன்னால் எனக்கு நெஞ்சு வலி வருது, இதை சொன்னால் எனக்கு வயிற்று வலி வருது, எனக்கு கிட்னி வேலை செய்ய மாட்டேங்குது, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? வயசான காலத்தில், அதாவது வயதாக ஆக ஒவ்வொரு உறுப்புகளாக செயல் இழக்குமாமா. முதல்ல கண்ணு தெரியாமல் போகும், அப்புறம் பல்லெல்லாம் விழுந்துரும், அப்புறம் சுவை தெரியாது, அந்த மாதிரி செயலெல்லாம் ஒவ்வொன்றா இழந்துட்டு வரும் போல இருக்குது. ஆனால் இவருக்கு டப்புன்னு மூளை செயல் இழந்து போச்சாட்டக்குதுங்க. மூளை இருக்கிற எவனுமே இப்படியெல்லாம் பேச மாட்டான் பாவம். அதாவது அமைதியாக இருக்கிற ஒரு விடயத்தை தூக்கி கொண்டு நடு ரோட்டில் வச்சு எல்லாரும் அடிங்கன்னு சொல்லி போட்டு அப்புறம் இவரே கத்துறது, ஐயோ எல்லாரும் அடிக்கிறாங்க எல்லாரும் அடிக்கிறாங்க, வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க எங்களை எல்லாரும் அடிக்கிறாங்கன்ட்டு. இதெல்லாம் ஒரு பொழப்பு. இவரோட வயதுக்கு இவர் பேசுகிற பேச்சு பாருங்க, அண்ணன் சீமான மிரட்டுறாராம். என்ன சொல்லி மிரட்டுறாரு?
ஜனநாயகத்தில் யாரை பற்றி வேண்டுமானாலும் எந்த கட்சியை பற்றி வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம், அது அவர்கள் உரிமை. ஆனால் அது அரசியல் சார்ந்ததாக இருக்க வேண்டும். எந்த அரசியலும் இல்லாமல் ஒரு தனிப்பெரும் தலைவரை அவதூறான சொற்களால், இழிவான சொற்களால் பேசுவது, பொது வெளிகளில் அப்படி பாடுவது என்பது அநாகரிகமானதும். இனி தலைவரை பற்றி தனிப்பட்ட முறையில் அவதூறாக பேசினால் ஒரே ஒரு விடைதான் இருக்கிறது, அதற்கு ஒன்றும் விடை சொல்ல வேண்டியதில்லை. விஜயலட்சுமி என்கிற பெண் இந்த சீமானை பற்றி என்னென்ன பேசியிருக்கிறார் என்பதை பொது வெளியில் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை.
நீ கருத்தியல் ரீதியாக இவ்வளவு தப்பாக பேசுகிற, இந்த கருத்தியல் வந்து இந்த உலகத்துக்கு ஒத்து வராது, தமிழ் மக்களுக்கு ஒத்து வராது, அப்படியெல்லாம் பேசல. இவரோட தலைவரை அண்ணன் சீமான் இனிமேல் தவறாக பேசினா இவர் யாரை பற்றி பேசுவாராம்? விஜயலட்சுமி சொல்றதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பேசுவாராம். ஏ வாயில தான் வந்துட போகுது. ஏ தமாசு பண்ணிட்டு இருக்கிறீங்க. விஜயலட்சுமின்னு சொல்லிச்சு உங்ககிட்ட வந்து தனியா. சரி அப்படிதான் சொல்லுங்களேன், நீங்கள் விஜயலட்சுமி பற்றி சொல்லுங்க, நாங்கள் பிரான்ஸ் தமிழச்சி பற்றி சொல்கிறோம்.
அடுத்து அந்த திருமணம் கடந்த உறவை பத்தி பேசுறாருல்ல, காதலில் என்ன நல்ல காதல், கள்ள காதல், நல்ல காதல், முளை மாதிரி நீ என்ன காதல் நான் பண்ணிருக்க அதை பேசுறான்ற. நானு இங்க தானே உட்காந்துக்கிற, தமிழ்நாட்டில் தானே உட்காந்துக்கிற, ஆம்பளை தாண்டா மீச எறா மீச மாதிரி சுட்டி வச்சு உட்காந்துக்கிறல்ல, பேசுடா. தமிழ்நாட்டில் தானே வந்து உட்காந்துக்கிற, நானும் கருப்பு சட்டை தான் மாட்டிட்டு இருக்கேன், பேசுடா திருமண உறவு குறித்து. வா, ஒரு விவாதத்தை உருவாக்கு. தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்துக்கு ஒரு தேர்ந்தெடுக்க தகுதி உனக்கு இருக்குதான்னு நான் கேட்கிறேன். திருமணம் கடந்த உறவு ஆதரவாளர் நிக்கிற நீ அதை ஒரு பாடத்திட்டத்தை சேர்த்து சேரு. தமிழ்நாட்டு மக்கள் உன்னை கொண்டாடுறாங்களா, தூக்கப்பட்டு மிதிக்காங்களான்னு பார்ப்போம்.
பிரான்ஸ் தமிழச்சி பிரான்ஸ் தமிழச்சின்னு ஒரு அம்மா வந்து உங்கள் மேலே காரி காரி துப்பி சாணியில் முக்கி அடிச்சுட்டு கிடக்குறாங்களே, ஏதாவது மானம் வெக்கம் ரோசம் ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது பதில் சொல்லியிருக்கிறீங்களா நீங்கள்? இல்லை அவங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ஏதாவது உங்களுக்கு பதில் இருக்கா? சரியான பதில் இல்லையில்ல. திராவிடத்தோட சிந்தனை எவ்வளவு கேவலமான சிந்தனைன்னு எல்லாருமே நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கருத்தியல் ரீதியாக எதிர்த்து பேசணும், சண்டை போடணும், அதுதான் நாம் தமிழர் கட்சியில் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த பாட்டில் வந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் விளக்கம் கேட்டாச்சு, விளக்கம் சொல்லியாச்சு. இத்தனை பண்ணு பேர் என்ன? சதிகாரன் இல்லையா, கிராதகன் இல்லையா அப்படின்னு நான் கேட்குறேன். அந்த கருத்தியலுக்கு ரீதியாக நீங்கள் கருத்தியல் ரீதியாக மோதாமல் விஜயலட்சுமி கூப்பிட்டு வருவேன், அவங்க அக்காவை கூப்பிட்டு வருவேன், அவங்க அம்மாவை கூப்பிட்டு வருவேன். சின்ன பிள்ளையாட்ட கேவலமாக இல்லை உங்கள் வயசுக்கு இதெல்லாம்? வயசு என்னாச்சு? பேத்திக்கே பேரம் பிறக்கிற அளவுக்கு வயசாகி போச்சு. இதில் போய் ஏதாவது சொல்லிட போகிறேன், எவ்வளோ கோபம் வருது தெரியுமா உங்களை பார்த்தா? நீங்கள்லாம் வந்து உங்களை நம்பி இருக்கிற கூட்டத்துக்கு வழிகாட்டுறீங்க. என்ன வழிகாட்டுறீங்க? கால் கள்ளக்காதல் என்று கிடையாது, காதல் இல்லையது கள்ளக்காதல் நல்ல காதல். ஆமாப்பா, அது உண்மைதான். காதல் ஏது நல்ல காதல் கள்ளக்காதல். ஆனால் அதுக்கு நீ ஒரு புதுசாக ஒரு பேர் வச்சு பரப்பி விட்டீங்க பார்த்தீங்களா? திருமணம் கடந்த உறவு. திருமணம் முறிச்சிட்டு உறவு வச்சுக்கோங்கப்பா, அது நல்ல காதல் ஆயிரும்ல. திருமணம் கடந்த உறவு என்னத்துக்கு வச்சுக்கிறீங்க? எவ்வளோ கேவலமான வார்த்தைகளை பேசிக்கிட்டு இதில் நெஞ்ச நிமித்திட்டு மீசை முறுக்கிட்டு வேறு உட்காந்துட்டு உங்கள் கிட்டையில ஒளி வாங்கி நீட்டினா நீங்கள் என்ன வேணால் பேசிகிட்டு இருப்பீங்க இல்லையா? சரி, அது எதுக்கு போய் அரங்க கூட்டத்துக்குள்ளே போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்க? அவ்வளவு கோபம் வந்தால், அவ்வளவு ஆத்திரம் வந்துச்சுன்னா நேரடியாக வெளியே வந்து போராட வேண்டியது தானே. நாம் தமிழர் கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி போராட வேண்டியது தானே. இந்த ஆதித்தமிழர் பேரவைன்னு ஒருத்தருக்கு வச்சுட்டு நாம் தமிழர் கட்சி அலுவலகத்துக்கு போராட வந்தாங்க பார்த்தீங்களா, சீமானை எதிர்த்து போராடுறேன்னு சொல்லி போட்டு என்னாச்சுன்னு தெரியுமா? பின்னங்கால் பிடரையில் அடிக்க ஓடிட்டாங்க பாவம். அது மாதிரி நீங்கள் கட்சி அலுவலகத்துக்கு வாங்க, வந்து போராடுங்க, அல்லது சாலையில் இறங்கி போராடுங்கப்பா. நீங்கள் சொல்கிற கருத்து தெளிவான கருத்து, உண்மையான கருத்து, இதனால் எங்களுக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு, இது வந்து பொய்யான தகவலாக அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு சாலையில் இறங்கி போராடுங்க. உங்களை யாரும் வேண்டாம்னா போராட்டம் பண்ணுறதே வீட்டுக்குள்ள உட்காந்து தான் போராடுவீங்க இல்லையா? உங்களோட திராவிடத்தோட எவ்வளவு கேவலமான வேலைகள் இதெல்லாம். இந்த வயசில் உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. அமைதியாக இருந்து அமைதியாக இயற்கையோட இயற்கையாக போய் சேர பாருங்க. அதை விட்டு போட்டு இப்படி வந்து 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 தினமும் அது நீங்களே சொல்லிக்கிறீங்க அந்த மேடையில், நாளைக்கு பூரா என்னை வச்சு தான் செய்ய போகிறாங்க, நான் தான் அவங்களோட கண்டென்ட்டு, இருந்தாலும் நான் வந்து என்னோட மனக்குமுறலை கொட்டியே ஆவேன். சரி, அந்த அளவுக்கு நீங்கள் மனக்குமுறலை அடுத்த நாளே சீமானுக்கு எதிராக நீங்கள் வந்து கொட்டிட்டீங்க, மகிழ்ச்சி. இதே ஆள் நீங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன இந்த திராவிட மாடல் ஆட்சியில்? சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் இல்லையா? சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவராக இருக்கிற நீங்கள் வேங்கை வயலுக்கு எதிராக வேங்கை வயல் பிரச்சனை குறித்து எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, எத்தனை போராட்டம் பண்ணீங்க, அந்த மக்களை போய் எத்தனை தடவை சந்திச்சீங்க, என்னென்ன பிரச்சனை அங்கே ஆயிருக்குது, என்னென்ன தீர்வுகள் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? போயிருக்கீங்களாங்க வேங்கை வயலுக்கு?
இல்லைல்ல. சரி, அதை விடு. பரந்தூர் விமான நிலையம் எத்தனை நாளாக போராடிட்டு இருக்கிறாங்க? கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு நாளுக்கு பக்கம் ஆக போகுதுங்க. அந்த ஊருக்கு போனீங்களா? அந்த மக்களை போய் பார்த்தீங்களா? சமூக நீதி காக்கிறதுன்னு என்ன? சமூகத்தில் இருக்கிற மக்களுக்கு நீதி பெற்றுத்தருவது தானே. அந்த ம மக்களெல்லாம் சமூகத்தில் இல்லையா? அவங்கெல்லாம் இப்போ ஒரு புது விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னென்னு, நாங்கள் வேணாம் மாநிலம் மாறி போயிடுறோமாப்பா, தமிழ்நாடே எங்களுக்கு வேண்டாங்கிற அளவுக்கு கொண்டு வந்து தமிழக பூர்வ குடிகளை எங்கே கொண்டு வந்து நிறுத்திக்கணும், இந்த நாடே எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் நாட்டை விட்டு போகிறாங்கிற அளவுக்கு பேச வச்சுட்டு இருக்கிறீங்க. இதுதான் சமூக நீதி காப்பாற்றுற லட்சணம். ஏன் இதுக்கு மக்கள் வரி பணத்துலேருந்து சம்பளம் வாங்குறீங்கள? எல்லாம் இதெல்லாம் எவ்வளோ கேவலமான பொழப்பு. மேல்மாலை போய் பார்த்துருக்கீங்களா? மேல்மாலை போய் போராடுற விவசாயிகள் எல்லாம் போய் பார்த்து சமூக நீதி அங்கே போய் நிலம் நாட்டிட்டீங்களா? நெய்வேலி போயிருந்தீங்களா? கேல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தினால எத்தனை மக்கள் அவதிப்பட்டு கிடக்குறாங்க. அந்த சமூக நீதி அங்கே போய் எல்லாம் நிலைநாட்ட வேண்டியது இல்லையா? சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர்னு ஒரு பொறுப்பு வேறு இதில். நீ வந்து உட்காந்துட்டு தனி மனிதனை பிடிச்சிட்டு தொங்கிட்டு ம் செஞ்ச தப்பை தப்பு செஞ்சுக்கிறேன்னு சொல்கிறதுல எங்களுக்கு ஒரு தயக்கம் இல்லை. நீங்கள் தப்பு செஞ்சால் தப்பு செஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அதுக்கு திராவிடத்தோட கேவலமான புத்தி வேற. எந்த கருத்தியல்னாலையும் ஒருத்தனை தோக்கடிக்க முடியல, வீழ்த்த முடியலன்னா உடனே ஒரு பொண்ணை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உட்கார வச்சுக்கிறது. அதான் நாங்கள் முதல்ல சொல்லிட்டோம்ல, தேர்தலுக்கு தேர்தல் அந்த பொண்ணு இங்கே வருது அப்படின்னா யார் வேலை பார்த்துக்கிறா அப்படின்னு நீங்கள் தான். இப்போ உங்கள் வாயாலே வருது வேறு, விஜயலட்சுமி கூப்பிட்டு வந்துடுவேன்னு எனக்கு சொந்த பொண்ணா கூப்பிட்றப்பெல்லாம் வர்றக்கு அந்த அளவுக்கு பண்ணி வச்சுக்கிறீங்க இல்லையா? இந்த கேவலமான அரசியல் விட்டு வெளியே வாங்க, நாகரீகமான அரசியல் பண்ணுங்க, கருத்தியல் ரீதியாக பேசுங்க. கருத்தியலுக்கு எதிர்கருத்து இருந்துச்சுன்னா அந்த கருத்தை எடுத்து வையுங்க. பொம்பளை கூப்பிட்டு வந்துடுவேன், அந்த பொம்பளை கூப்பிட்டு வந்துடுவேன், இந்த பொம்பளை கூப்பிட்டு, அப்போ உங்கள் பின்னாடியில் எத்தனை பொம்பளை அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க உங்கள் மேலே காரி காரி துப்பிட்டு. இப்போ அந்த பெண்களையெல்லாம் நாங்கள் கூப்பிட்டு பேட்டி எடுத்து போட்டோம்னா விளங்கிருமில்ல. உங்கள் தலைவர் அவரை பற்றி என்ன சாதாரணமாக பெண்கள் பேசிக்கிறாங்களா? அடுத்தது வருது, பார்த்துருங்க. சரியான அரசியல் பண்ணுங்க. உங்களை நம்பிக்கிறவங்களுக்கு சரியான எதிர்காலத்தை காட்டுங்க, சரியான வழிகாட்டுங்க. வழிகாட்ட தெரியலையா அமைதியாக அடக்கமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நீங்கள் செஞ்சதை போகிறதானே சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் பார்த்துருங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.